SPT farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தரமான இரண்டு சிந்து கிராஸ் மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு சிந்து மற்றும் ஜெஸ்ஸி இரண்டும் கலந்த கலப்பின மாடுங்க. ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 10 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதிகபட்ச கறவை திறன் கொண்ட மாடுங்க. ஆல்ரெடி கறந்த மாடு. மாட்டை நல்ல நோட்டம் பார்த்தீங்கன்னாலும் தெரியுங்க. 2 ஈத்துக்கு நல்ல பால் கறந்த மாடுங்க. மூணாம் ஈத்துக்கு ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாடு நல்ல நீளத்தில், நல்ல எலும்பு கணத்தில், நல்ல பாடி வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. குறுங்கால் மாடு. 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. 4மே பூ காம்புகள் தான். முகலட்சணம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே சிந்து மாட்டோட முகலட்சணம் அப்படியே இந்த மாட்டுக்கு வந்து 100% பொருந்திருங்க. மடி அமைப்பு என்ன மாதிரி இருக்குது பாருங்கள். மாட்டுக்கு நல்ல பெருமடியை எடுக்கும் 10 நாட்கள் இடைவெளியில். ஸோ 17 லிட்டர் கறவைக்கு மிகச்சிறந்த மாடாக இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்புக்கு மூன்றாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. கறவை விடாமல் கறக்கும். நல்ல பால் வர்க்கமான மாடு. நீங்கள் நல்லா நோட்டம் பாருங்கள் மாட்டை. இல்லை நீங்கள் உங்களுக்கு டவுட் இருக்குன்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. மாட்டோட குணத்தை பொறுத்தளவில் தங்கமான குணம் கொண்ட மாடு. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது அப்படின்னே சொல்லியிருக்காருங்க. இதுதான் இந்த மாட்டுக்கான டீட்டெயில். மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நான் பார்த்தோம்னா ரூபாய் 79,000 சொல்லியிருந்தாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுவும் ஒரு சிந்து கிராஸ் மாடுங்க. அந்த மாட்டுக்கு முகத்தில் கொஞ்சம் கருப்பு இருந்தது, இந்த மாட்டுக்கு அது இல்லை. சுத்தமான சவலை நிறம் கொண்ட இதுவும் ஒரு அழகான சிந்து கிராஸ் மாடு. இதுவும் நல்ல பால் வர்க்கமான மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு அளவுக்கு இளமையான மாடுங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. 6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடும் கண்ணின குறைந்தபட்சமாக ஒரு 10 நாட்கள் தாராளமாக டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டோட குவாலிட்டிலாம் வேறு மாதிரி இருக்கு. அவ்வளோ தரமான இரண்டு ஜோடி மாடுகள். கண்டிப்பாக ஒரு குடும்பத்தை 100% காப்பாற்ற மிகச்சிறந்த ஜோடியாக இருக்கும். 4 காம்புக்கு கேரண்டி கொடுத்துடலாம், கறவைக்கும் கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்றாங்க.
உங்கள்கிட்ட டிரான்ஸ்போர்ட் இருக்குது, அதாவது வண்டி உங்கள்கிட்ட இருக்குன்னா நீங்கள் நேராக வந்து மாட்டுக்கான டீட்டெயில் அனைத்தையுமே நீங்கள் செக் பண்ணி ரெண்டு மாடும் எடுத்துக்கலாங்க. ரெண்டு மாடும் நல்லா கறக்கும், கெடுக்காமல் கறக்குன்றதில் எந்த டவுட்டும் கிடையாது. இந்த மாட்டுக்கான காம்பு இடைவெளி பார்க்கலாம், மடி பாயிண்ட் பார்க்கலாம், எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது. ஸோ இந்த மாடும் கரெக்டாக 10 நாள் இடைவெளி இருக்குது அப்படின்றாங்க. ரெண்டு மாடுமே ஒரு நாள் முன்ன பின்ன கன்று இறங்கும். ஸோ நல்ல பால் வர்க்கமான மாடுகள் தலா 17 17 லிட்டர் கறவை. ஸோ ஒரு 34 லிட்டர் வரைக்கும் கறவை தாராளமாக கொடுக்குன்றாங்க. அந்த கறவையும் நல்ல ஃபேட்டஸ்னால நல்ல ஒரு குவாலிட்டியான பாலாகவே நாம் எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 79,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு மாடுமே தலா 79,000 79,000 விற்பனை விலை. ரெண்டு விலையுமே முன்பின்னே அனுசரித்து கொடுக்கலாம். ஜோடியாக எடுக்கிறவங்களுக்கு இன்னும் கூட நீங்களே 1000 ரூபா கேட்டு குறைச்சி கூட மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துர்லாம். நன்றி.